அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அற்புத குர்ஆன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எனக்கு வழங்கப்பெற்ற அற்புதமெல்லாம் அல்லாஹ் எனக்கு அருளிய வேத அறிவிப்புத்தான். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 4981 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட வேதமறை குர்ஆன் எண்ணற்ற அற்புதங்களை இந்த வையகத்திலே தெளிவுபடுத்தியிருக்கிறது. உலகத்தின் பெரும்பாலான பகுதிகள் கடல் நீரால் சூழப்பட்டு அந்த கடலிலும் அல்லாஹ் பல அற்புதங்களை ஏற்படுத்தியுள்ளதாக வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் கடலும் ஒரு இடத்திலே இணைகின்றன. மத்திய தரைக்கடல் சங்கமிக்கும் இந்த இடத்தில் அதன் நீரின் தன்மை மற்றும் சுவை மாறுபடுவதாக கடல் ஆராய்ச்சியாளர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இவ்வாறு இரு கடல்கள் சங்கமிக்கும் இடத்திலே கண்ணுக்கு புலப்படாத தடுப்பு போன்ற அமைப்பு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தார்கள். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் தெரிவிக்கக்கூடிய இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனிலே மிக தெளிவாக 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே தெளிவுபடுத்திவிட்டான். அவைகள் குர்ஆனுடைய பதிவுகளாக வசனங்களாகத்தான் இருக்கின்றன. அல்லாஹ் எத்தகையவன் என்றால் இரு கடல்களையும் ஒன்றாக கலந்திடச் செய்துள்ளான். இது இனிமையானது, மதுரமிக்கது, மற்றொன்று உப்பும் கசப்பும் நிறைந்தது. இரண்டும் ஒன்றோடொன்று கலந்திடா வண்ணம் இரண்டு கடல்களுக்கும் இடையே மீற முடியாத ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தியுள்ளான். அல் குர்ஆன் அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 53 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனில் புதைந்துள்ள அறிவியல் கண்டுபிடிப்புகள் குறித்த ஒரு நூலில் ஒரு அற்புத நிகழ்வை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மத்திய தரைக்கடல் பகுதியில் கஃப்தான் லாக் ஹுஸ்ஸோ என்ற பிரெஞ்சு ஆராய்ச்சியாளர் கடலில் மூழ்கி ஆய்வு நிகழ்த்தி கொண்டிருந்த போது திடீரென அவரின் முகத்தில் மாட்டியிருந்த முகமுடி சற்று விலகுகிறது. அப்போது கடல் நீர் சிறிதளவு அவருடைய வாயிற்குள்ளே சென்று விடுகிறது. கடல் நீரை சுவைத்த அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். காரணம், அவருடைய வாயினுள் புகுந்த அந்த உப்பு நீர் கரிக்காமல் இனிப்புத்தன்மை மிக்கதாக, சுவை மிக்கதாக இருந்தது. இது என்ன வியப்பாக இருக்கிறது, கடல் நீர் சுவையுள்ளதாக இருக்கிறதே, இனிக்கிறதே என்று நினைத்து சற்று தள்ளி இன்னொரு இடத்திலே நீரை சுவைத்து பார்த்தார். ஆனால் அந்த நீர் உப்புக்கரிப்பாக இருந்தது. பெரும் வியப்படைந்த கஃப்தான் அவர்கள் கடலின் மேலும் பல இடங்களில் ஆராய்ந்து பார்த்தால் பெரும்பாலான இடங்களில் கடல் நீர் உப்பு கரிப்பதாக இருந்தாலும் சில இடங்களில் நீர் தித்திப்பாக இருந்ததையும், இருவகையான நீரும் கடலில் கலந்தே இருந்தாலும் இரண்டுக்கும் இடையிலே ஒரு வகையான தடுப்பு இருப்பதை போன்று அந்த அறிஞர் உணர்ந்தார். தன்னுடைய ஆராய்ச்சியை முடித்துக்கொண்டு வெளியே வந்த அவர் இதை யாரிடமாவது விசாரிக்க வேண்டும் என்று நினைத்தார். அப்போதுதான் அவருக்கு பிரெஞ்சு ஆய்வாளர் டாக்டர் மாரிஸ் புகைல் அவர்களுடைய நினைவு வந்தது. இவர் குர்ஆனை பற்றி அதில் இருக்கக்கூடிய விஞ்ஞான கருத்துக்களை எழுதி காட்டியவர். தன்னுடைய கண்டுபிடிப்பினுடைய ஆச்சரியத்தை விவரித்தார். அப்போது அவர், நான் சர்வசமய நூல்களையும் படித்து அதன் கருத்துக்களையும் ஆராய்ந்து வருபவன் என்ற முறையிலே சொல்கிறேன். நீங்கள் சொல்கின்ற இந்த விஷயம் இஸ்லாமிய சமய வேத நூலான அல் குர்ஆனில் அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 53 இடம்பெற்றிருக்கிறது என்பதை நான் பார்த்திருக்கிறேன். தாங்கள் சொல்வதை பார்க்கின்ற போது 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே வேதமறை குர்ஆனில் இந்த விஷயம் பதியப்பட்டுள்ளது என்று நினைக்கும் போது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்ட செய்திகளையும் இந்த வரலாற்று ஆய்வு நூல்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான குர்ஆனை ஓதி அதில் இருக்கக்கூடிய உள்ரங்கமான விஷயங்களையும் பகிரங்கமான விஷயங்களையும் புரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.